வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் ஐந்து. அத்தை, ஆத்ரேயன் சாரே எனக்கு வேலை போட்டு தர்றேன்னு சொன்னாங்க. ஸோ காலேஜ் முடிஞ்சு அவர் வீட்டுக்கு போயிட்டு தான் இங்கே வருவேன். பைரவி கூறும்போது பதைப்புடன் நிமிர்ந்து பார்த்தார் ரதிதேவி. வேண்டாம் என்று மறுக்கத்தான் நினைத்தார். ஆனால் தனது பிரச்சனையை விட சிறியவளின் பாதுகாப்பு முக்கியம் எனப்பட, சரிம்மா பார்த்து போயிட்டு வா என்று அனுமதி வழங்கிவிட்டார். அன்றும் பைரவியின் வகுப்பிற்கு ஆத்ரேயன் பாடம் எடுக்க வந்திருந்தான். அவளை தெரிந்ததைப் போல் காட்டிக்கொள்ளாவிட்டாலும் அவ்வப்போது அவளை தொட்டு தொட்டு மீண்ட பார்வையை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நேற்று இரவு குறுஞ்செய்தி அனுப்பிய நினைவுதான் அவள் மனதிலும் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் தனக்கு பாடம் நடத்தும் ஆசிரியர் என்றெல்லாம் அவளுக்கு தோன்றவில்லை. கிட்டத்தட்ட அவனும் அதே நிலையில்தான் இருந்தான். மற்ற அனைத்து மாணவிகளிடமும் எட்டி நின்று பழகும் தன்மை ஏனோ அவளிடம் வரவில்லை. பாடவேளை முடிந்து கிளம்பும்போது அவனது கால்கள் ஒரு கணம் தயங்கி நின்றன. வேலையை பற்றி அவளிடம் பேச வேண்டும் என்று நினைத்தான் போலும். பிறகு என்ன தோன்றியதோ அவளை திரும்பி பார்க்காமல் வெளியேறிவிட்டான். ஆனால் கல்லூரி முடியும் தருவாயில் அவளது கைபேசிக்கு அவனிடமிருந்து மெசேஜ் வந்தது. ஈவினிங் லைப்ரரி கிட்ட வெயிட் பண்ணு, நான் வர்றேன் என்று அனுப்பியிருந்தான். அவளுக்கு தயக்கம். முகவரியை கொடுத்தால் நாமே சென்று விடலாம் என்று இருந்தது. ஏற்கனவே தோழிகள் தன்னை பார்க்கும் பார்வை சரியில்லை. பாடவேளைகளில் அவன் பார்க்கும் பார்வைகளை தோழிகளும் உணர்ந்துதான் இருந்தனர். இதில் இவனுக்காக காத்திருப்பதை மட்டும் யாரேனும் பார்த்தால் வம்பு என அவள் நினைத்தாள். இருந்தாலும் வேறு வழியில்லை. மாலை கல்லூரி முடிந்து அனைவரும் கிளம்பிவிட இவள் நூலகத்தின் வாசலில் காத்திருந்தாள். அவனுடைய வெள்ளை நிற பென்ஸ் கார் அவள் அருகே வந்து நின்றது. கமான் கெட்டின். காரில் அமர்ந்தபடியே அவன் அழைக்க, அவளோ சார் லொக்கேஷன் அனுப்புங்க, நான் வீட்டுக்கு வந்துடுறேன் என்றாள் தயக்கமாக. அவளது தயக்கம் எதுவும் அவனுக்கு இல்லை போலும். நானும் வீட்டுக்கு தான் போறேன், வா சேர்ந்தே போகலாம் என்றழைத்தான். இல்லை சார். அவள் அப்பொழுதும் தயங்கியபடி அப்படியே நிற்க அவன் முகம் சட்டென இறுகிவிட்டது. என் மேலே நீ வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ரொம்ப thanks. வார்த்தைகளை கடித்து துப்பியவனின் விரல்கள் ஸ்டியரிங்கை அழுந்த பற்றியதிலிருந்தே தெரிந்தது அவனுடைய கோபம். முதல் முறையாக அவனிடம் அவள் காணும் இந்த கோபம் அவளை பலமாய் தாக்க மறுகணம் எதுவும் பேசாமல் முன்பக்க கதவை திறந்து ஏறி அமர்ந்து கொண்டாள். அமர்ந்து விட்டாலும் பார்வை சுற்று வட்டாரத்தை தான் அலசியது. எதுக்கு இவ்வளவு பதட்டம் பைரவி? ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்துட்டா வம்பா போயிடும் சார், சீக்கிரம் காரை கிளப்புங்க. பதட்டத்துடன் அவள் சுற்றும் முற்றும் பார்க்க அவனோ அப்பொழுதும் காரை கிளப்பாமல் பார்த்தால்தான் என்ன என்று வினவி வைத்தான். அவள் திரும்பி அவனை பார்த்தாள். உங்களையும் என்னையும் சேர்த்து வச்சு பார்த்தா அவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்க. ஏற்கனவே ஏதோ சொல்ல வந்தவள் பட்டென்று நிறுத்தி கொண்டாள். அவளது முகத்தில் படபடப்பு குறைந்து இப்பொழுது கன்னச்சிகப்பு ஏறியது. அவன் அதை கண்டு கொண்டான். என்ன சொல்ல வந்த? ஒன்றுமில்ல, நீங்க காரை கிளப்புங்க. நோ, ஏதோ இருக்குதுன்னு உன் கண்ண சிகப்பே சொல்லுது. என்னன்னு சொல்லாம வண்டி இங்கிருந்து நகராது. அவனுக்கோ சுவாரஸ்யம்.
அது அது வந்து ம் வந்து நீங்கள் கிளாஸ் ரூமில் என்னை பார்க்கிற பார்வையை வச்சு எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க. அவன் விழிகளை ஏறிட்டு பார்க்க முடியாமல் விழிகளை தாழ்த்தியவள் தன் துப்பட்டாவின் நுனியை திருகியபடி கூறி முடிக்க அவனுக்குள்ளோ சில்லென்று ஒரு உணர்வு. இதழ்கடையோரம் புன்னகை வந்து அமர்ந்து கொள்ள பார்வையோ அவளை ரசனையுடன் வருடி கொடுத்தது. என்னன்னு கிண்டல் பண்ணுவாங்க? Sir please. முகம் இன்னமுமே சிவந்துவிட அவள் ஜன்னலின் புறம் திரும்பிக் கொண்டாள். ஓகே ஓகே கடகடவென்று வாய்விட்டு சிரித்தவன் காரை கிளப்பினான். கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு ஓடி மறைந்தாய். காரின் சிடி பிளேயரில் பாடல் ஒலிக்க அவனது சிரிப்பு அதிகமானது. முகம் லஜ்ஜையுற இதழ்களை கடித்து கொண்டாள் மங்கை. அவங்க கிண்டலை விடு, நீ என்ன நினைக்கிற பைரவி? அவனுடைய குரல் ஆழ்ந்து ஒலித்தது. உன்னுடைய பார்வை என் மனதை செல்லமாக கொன்று தின்கிறது என்ற உண்மையை அவனிடம் கூற முடியுமா என்ன? பெண்ணவள் மௌனம் சாதித்தாள். அவள் வாய் திறந்து கூறாததை காரில் ஒலித்த பாடல் கூறியது. கண்கள் எழுதும் இரு கண்கள் எழுதும் ஒரு வண்ணக் கவிதை காதல் தானா, ஒரு வார்த்தை இல்லையே இதில் ஓசை இல்லையே, இதை இருளிலும் படித்திட முடிகிறதே. அவளது மனதில் நிலைமையை அப்பட்டமாய் அந்த பாடல் வரிகள் உணர்த்திவிட அவள் அர்த்தத்துடன் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவளது இதழ்கள் உதிர்க்காத வார்த்தைகளை அவளது கண்களின் பரிபாஷனை கொட்டி கவிழ்த்துவிட அதை உணர்ந்து கொண்டவனாய் அவன் லேசாக உதடு கடித்து சிரித்து கொண்டான். உனக்கு பெரும்பாலும் வீட்டில் தான் வேலை இருக்கும். தினமும் ஈவினிங் சேர்ந்தே வீட்டுக்கு போயிடலாம். நீ லைப்ரரி கிட்ட வெயிட் பண்ணு. அவன் கூற அவள் மறுக்கத்தான் நினைத்தாள். ஆனால் அடுத்து ஒலித்த பாடல் வரிகளுடன் அவனும் அவளையே பார்த்தபடி சன்னமாக இணைந்து பாடியது அவளது மறுப்பை தடுத்து நிறுத்தியது. இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா, தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி அப்போது குறையுமா. பாடியவன் சும்மாவும் இருக்காமல் அவளை பார்த்து கேள்வியாய் புருவங்களை உயர்த்த அந்த பெண்மை திணறித்தான் போனது. பெண் குரலில் மேலும் பாடல் ஒலித்தது. மடியினில் சாய்ந்திட துடிக்குதே, மறுபுறம் நாணமும் தடுக்குதே, இதுவரை யாரிடமும் சொல்லாத கதை. பாடல் வரிகளை செவியுற்றவன் அப்படியா என வினவி வைக்க இல்ல அவள் தடுமாறினாள். அவனோ எந்தவித தடுமாற்றமும் இல்லாமல் அடுத்த வரிகளை சத்தமாகவே பாடினான். உனையன்றி வேறொரு நினைவில்லை, இனி இந்த ஊனுயிரெனதில்லை, தடையில்லை சாவிலுமே உன்னோடு வர. அவள் விழிகளோடு பிணைந்த அவனது பார்வை அப்பட்டமாய் காதலை உணர்த்தியது. அவை கொடுத்த உணர்வுகள் பெண்ணவளை ஸ்தம்பிக்கச் செய்ய, என்ன பார்வை இது! இதயம் வேக வேகமாக துடித்து கொண்டது. எதிரே வந்த காரின் ஹாரன் ஒலியில் இருவரும் சட்டென்று சுயநினைவிற்கு வந்தனர். அவன் சாலையில் கவனமாக, அவள் ஜன்னலின் புறம் திரும்பிக் கொண்டாள். அதன் பிறகு வீடு வந்து சேரும் வரை இருவருக்குள்ளும் பேச்சுவார்த்தைகள் இல்லை. என்ன உணர்வுகள் இவை? அவன் மனமும் கேள்வி கேட்டுக்கொண்டது. கார் அந்த நெடிய மதில் சுவர்களுக்குள் நுழைய அவளோ விழிகளை விரித்தாள். சார், இதுதான் உங்களுடைய வீடா? இல்லை இல்லை, இது அரண்மனைன்னு தான் சொல்லணும். எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது. ஆர்வமாய் அவள் எட்டி பார்க்க பரந்து விரிந்த புல்வெளி தோட்டம் அவள் சிந்தையை மயக்கியது. வாவ், சினிமாவில் தான் நான் இப்படியெல்லாம் பார்த்திருக்கிறேன். அதுவும் தெலுங்கு மூவியில் வர்ற பங்களா மாதிரியே இருக்குது. அவள் ஆச்சரியத்தில் புகழ்ந்து கொண்டே செல்ல அவளை பார்த்து மென்மையாக புன்னகைத்தவன் ஒன்றும் கூறவில்லை. முன் பால்கனியில் வந்து கார் நின்றது. இறங்கு. தன் சீட் பெல்ட்டை விடுவித்தபடி அவன் இறங்க அவளும் தன் பக்க கதவை திறந்து கீழே இறங்கினாள். பெரிய பெரிய தூண்களை தாங்கிய பால்கனியிலிருந்து உள்ளே சென்றால் வரவேற்பறை விஸ்தாரமாய் நீண்டிருந்தது. அவளது பிரமிப்பு முடிந்த பாடாக இல்லை. இவர் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா? மனம் எண்ணிக்கொள்ள ஏதோ இனம் புரியாத வெறுமை சூழ்வதை உணர்ந்தாள். இந்த பகட்டும் கணக்கிலடங்கா செல்வமும் இருவருக்கும் இடையில் மிகப்பெரிய சுவராக எழுந்து நின்றது. இப்பொழுது அவள் கண்களில் பிரமிப்பு அகன்று ஒருவித பயமும் கழிவிரக்கமும் சூழ்ந்து கொண்டது. நீ அம்மா கிட்ட தான் ஒர்க் பண்ண போற. கூறியபடியே திரும்பியவன் அவள் விழிகளில் தோன்றிய உணர்வுகளை படித்து விட்டான். ஒரு கணம் புருவங்கள் சுருங்கிட எதையோ கூற வாயெடுக்க, இதுதான் நீ சொன்ன பொண்ணா? வாமா. ஹேமாவதியின் குரல் ஒலிக்க ஒரு அழுத்தமான பார்வையை அவள் விழிகளுடன் கலந்தவன் தன் தாயை பார்த்து புன்னகைத்தான். வணக்கம் மேடம். இருக்கரம் குவித்து அவள் வணக்கம் வைக்க அந்த பண்பு அவரை கவர்ந்தது. பார்த்த முதல் பார்வையிலேயே அவள் மேல் ஒரு நல்ல அபிப்பிராயம் தோன்றிவிட திருப்தியாய் புன்னகைத்தார். சரி, வந்து உட்கார், ஜூஸ் குடிச்சிட்டே பேசலாம். காலேஜ் முடிஞ்சு அப்படியே வந்திருப்ப, உனக்கும் பசிக்கும். அவள் கூறாமலேயே அவளது வயிற்றின் தேவையை உணர்ந்து கொண்டவர் பணியாளை அழைத்து பழரசம் கொண்டு வர சொன்னார். ஐயோ இல்லை மேடம், பரவாயில்ல, வேண்டாம். மறுத்தவளை கரம் பிடித்து சோபாவில் அமர வைத்தவர் அவள் அருகே அமர்ந்து கொண்டார். இருவரையும் திருப்தியாய் பார்த்து சிரித்து கொண்ட ஆத்ரேயன், சரி நான் என் ரூம்க்கு போறேன், நீங்க ரெண்டு பேரும் உங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. அவன் மாடியேற முயல சற்று பதட்டத்துடன் அவள் அவனை நோக்கினாள். தனியே விட்டு செல்கிறாயா? அப்பட்டமான பயத்துடன் அவள் விழிகள் கேள்வி கேட்க அவளது அந்த பார்வையில் அவனது நடை சட்டென்று நின்றுவிட்டது. அவள் பார்வையில் வழிந்த பதட்டத்தை மீறி செல்ல முடியாமல் அவன் அங்கேயே தேங்க, சரியாக அந்நேரம் ஹேமாவதியின் மொபைல் அலறியது. அவர் அதை எடுப்பதற்காக அங்கிருந்து அகல அவளருகே வந்தவன், Don't worry, அம்மா will take care of you. நான் இங்கேதான் இருப்பேன். மிக மிக மென்மையாய் ஒலித்த அவனது குரல் அவளுக்குள் இருந்த சிறு பதட்டத்தையும் ஓட்டிவிட்டது. ம். அவள் தலையாட்ட அவன் செல்லமாக அவள் கன்னத்தை தட்டிவிட்டு மேலேறிவிட்டான். இப்பொழுது என்ன செய்தான்? கன்னத்தை தொட்டானா? ஸ்தம்பித்த நிலையில் அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தவள், ஜூஸை குடிமா என்ற ஹேமாவதியின் குரலில்தான் தன்னை மீட்டாள். என்ன படிச்சிருக்க? உன் அம்மா அப்பா எல்லாம் என்ன பண்ணுறாங்க? அம்மா அப்பா நான் சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க மேடம். என்னை வளர்த்தது எல்லாம் என்னுடைய அத்தை தான். சொந்த ஊர் சென்னை. படிப்புக்காக இங்கே வந்திருக்கிறோம். அப்புறம் இப்போதான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஏரோநாட்டிக்கல் கோர்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அவள் தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ள, ப்ளஸ் டூ முடித்த பொண்ணா? அப்போது எப்படி பார்த்தாலும் வயசு பதினெட்டு தான் இருக்கும். அவர் மனதில் யோசனை ஓடியது. மகன் ஒரு பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வருகிறேன் என்று கூறின உடனேயே அவர் மனக்கோட்டையை கட்ட ஆரம்பித்து விட்டார். ஒருவேளை தன் மகன் அந்த பெண்ணை காதலிப்பானோ என்ற எண்ணத்துடன் தான் பைரவியை வரவேற்றார். இப்பொழுது மகனுக்கும் அவளுக்கும் உள்ள வயது வித்தியாசம்தான் அவருக்கு உறுத்தியது. கிட்டத்தட்ட பதினோரு வயது வித்தியாசம். அவர் முகத்தில் விரவிய யோசனையை அவள் தவறாக எடுத்துக்கொண்டாள். டேலி அப்புறம் மற்ற கம்ப்யூட்டர் கோர்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கிறேன் மேடம். நீங்கள் கொடுக்குற ஒர்க்கை என்னால் செய்ய முடியும். அவள் அவசரமாய் கூற, தன் யோசனையிலிருந்து வெளிவந்தவர் மென்மையாய் புன்னகைத்தார். வெரி குட், ஓகே, ஜூஸ் குடிச்சிட்டு வா, உனக்கு என்ன வேலைன்னு சொல்கிறேன். வரவேற்பறையின் கீழ்த்தளத்தில் செயல்பட்டு கொண்டிருந்த அவரது அலுவலக அறைக்கு அழைத்துச் சென்றார். கணக்கு வழக்குகள் பார்ப்பதுதான் அவளுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையாக இருந்தது. அனைத்தையும் அவர் விளக்க இயற்கையிலேயே புத்திசாலி என்பதால் மிக எளிதாகவே கற்றுக்கொண்டாள். இரவு எட்டாகவும் தான் இருவரும் தங்களது அலுவலர்களில் இருந்தே வெளிவந்தனர். ஓ, மணி எட்டாச்சு, நீ கிளம்பு. இரவு உணவை மேற்பார்வையிடுவதற்காக அவர் சமையலறைக்குள் விரைந்துவிட இவள் கைப்பையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். இது எந்த ஏரியா? பஸ் ஸ்டாப் எங்கே இருக்கு? அவள் யோசித்து கொண்டு நிற்க எங்கிருந்துதான் வந்தானோ வேகமாக பைரவியின் முன் வந்து நின்றான் ஆத்ரேயன். பைரவி, டிரைவரை அனுப்பி வைக்கிறேன், அவரே உன்னை டிராப் பண்ணிடுவாரு. அவன் ஓட்டுநரை அழைக்கப் போக அவளோ மறுத்தாள். வேண்டாம் சார், பஸ் ஸ்டாப் எங்கேன்னு சொல்லுங்க, நானே போய்க்கிறேன். பைரவி, ஏன் எல்லாத்துக்கும் அடம் பிடிக்கிற? உன் வீட்டிலிருந்து இந்த ஏரியா ரொம்ப தூரம். அதோட நைட் டைம்ல உன்னை எப்படி தனியாக அனுப்ப முடியும்? என்னால் முடியாது. அவனது உதவியை ஏற்றுக்கொள்ள அவளுக்கு மனம் வரவில்லை. தன்னையும் மீறி தன் மனது அவனுடன் நெருங்குகிறது. அதை அவள் உணர்ந்திருந்தாள். அத்தோடு அவன் இருக்கும் உயரம் அவளுக்கு பயத்தை உள்ளாக்க முடிந்தவரை அவனிடமிருந்து விலகியே இருக்க வேண்டும் என்று அவள் மனம் உந்தியது. வேண்டாம் சார். கைப்பையை திருகியபடி அவள் அப்படியே நிற்க ஹேமாவதி அங்கு வந்தார். பைரவி, நல்ல வேளை இங்கேதான் இருக்கிறையா? சாரிமா, சமையலை பார்க்க போயிட்டேன். வெயிட் பண்ண, டிரைவரை கூப்பிட்டு வண்டி எடுக்க சொல்றேன். அவரே உன்னை டிராப் பண்ணிடுவார். அவரும் அதையே கூற ஆத்ரேயன் இதழ்களுக்குள் புன்னகைத்து கொண்டான். மேடம்க்கு டிரைவர் எல்லாம் வேண்டாமாம், அவங்களே பஸ்ல போய்க்கிறாங்களாம்.
அப்படி எப்படிமா விட முடியும்? எங்க வீட்டுக்கு வந்து போற பொண்ணை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடையது. தினமும் ஒர்க் முடிஞ்சு உன்னை டிரைவரே கொண்டு போய் விட்டுருவாரு. மேடம். நீ எதுவும் சொல்லாதே. அவளை செல்லமாக அதட்டியவர் ஓட்டுநரை அழைத்து அவளை அனுப்பி வைத்தார். அவளது மனதிற்கு அது இதமாக இருந்தது. பணத்திலும் செல்வாக்கிலும் மட்டுமல்ல, குணத்திலும் அவர்கள் பல மடங்கு உயர்ந்தவர்கள்தான் என்று அவளுக்கு தோன்றியது. காரில் வந்து இறங்கிய மருமகளை பார்த்த ரதிதேவி விசாரித்தார். அவள் விபரம் கூற எதையோ எண்ணியவாறு பெருமூச்சு விட்டுக்கொண்டார். ஆயினும் மனதினோரம் அரித்து கொண்டிருந்த சிறியவளின் பாதுகாப்பு குறித்த கவலை அகன்றிருந்தது. தொடரும்.